أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي محكم تنزيل: وإنك لعلى خلق عليم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة. الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியங்கள், தபோ தாபியங்கள், இமாம்கள், வலிமார்கள், லால்பேட்டை மாநகரிலே வாழ்ந்து மறைந்த மாமேதைகள் மற்றும் மாநபியின் மாண்புமிகு வரலாறினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தாய்மார்கள், இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமது இல்ல குழந்தைகள் உள்ளத்தில் தேக்கி வைத்திருக்கின்ற இஸ்லாமிய செய்திகள் அனைத்தையும் அதை அழியாமல் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அருள்வானாக.
நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று நிகழ்வுகளையும் அன்னலாரின் அழகிய பொன்மொழிகளையும் தொடர்ந்து 12 நாட்களாக கேட்டு வந்த நம் இதயம் அவற்றை மறந்திடாமல் அல்லாஹு தாலா பாதுகாப்பை தந்தருள்வானாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லால்பேட்டை மாநகரத்தில் ஆயிரக்கணக்கான குடும்பங்களில் 229 பிள்ளைகள், அது மிகவும் குறைவுதான். ஆனாலும் சென்ற வருடத்தையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இந்த வருடம் அதிகம். இந்த 229 பிள்ளைகளும் பரீட்சைகள் சொன்னார்கள். அவர்களுடைய நாவுகள் நபிகளாரை பற்றியும் திருக்குரானை பற்றியும் அழகாக பேசியது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த பேசிய பேச்சுகளை எல்லாம் எதிர்காலத்தில் செயல்முறையில் படுத்த செய்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய குழந்தைகள் உங்களிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமானித பொருட்கள், அமானிதம். எல்லாரும் இப்ப பரிசு கொடுக்க போறாங்க, அமைதியா இருங்க. பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு கிடையாது, பேசுறவங்களுக்கு பரிசு கிடையாது. அதுலயும் குறிப்பா யாருக்கெல்லாம் பல்லு வெளியே தெரியுதோ அவங்களுக்கெல்லாம் பரிசே இல்லை. ஏன்னா பேசினாதான் பல்லு வெளியே தெரியும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குழந்தைகள் உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமானிதம். அந்த அமானித பொருட்களை நாம் யாரிடத்தில் வைத்திருக்கிறோமோ அதை கொடுத்து விட்டு திரும்ப நாம் வாங்குகின்ற பொழுது எப்படி நாம் அந்த பொருளை கொடுத்தோமோ அதே போன்று அவர்கள் திருப்பி கொடுப்பார்கள். குழந்தைகள் பிறக்கின்ற பொழுது எந்த விதமான பாவங்களும் அறியாதவர்களாக, குற்றங்களுக்கு ஆட்படாமல் புனிதமானவர்களாக அவர்கள் பிறக்கிறார்கள்.
அப்படி புனிதமான பிள்ளைகள் பிறந்து ஆளாகி வளர்ந்து அவர்கள் மரண தருவாயிலும் கூட அவர்கள் புண்ணியம் செய்த ஆத்மாக்களாகவே பாவங்கள் செய்யாதவர்களாகவே மரணிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் நம்முடைய பிள்ளைகளை பாவங்களின் பக்கம் போகாத நல்ல ஆத்மாக்களாக வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஹீரோவே அப்பாவும் அம்மாவும் தான். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ரோல் மாடல்ங்கிறது முதல்ல அத்தா அம்மா. அதற்கு பிறகு அவர்களுக்கு யார் பாடம் படித்துக் கொடுக்கிறார்களோ அந்த டீச்சராக இருந்தாலும் சரி, அது பள்ளிவாசலில் ஓது கொடுக்கிற ஹசரத்தாக இருந்தாலும் சரி, இவர்கள் தான் எல்லாமே ஹீரோக்கள். அதனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம பிள்ளைகளுக்கு நாம் நல்லதை மட்டுமே சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு முன்னால் நாம் நல்லதை மட்டுமே பேச வேண்டும். நல்ல விதமாக மட்டுமே நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஏன் நம்மளை பார்த்து அவர்கள் வளருபவர்கள். அதனால் நாம் நல்ல விதமாகவே நடந்து கொள்ள வேண்டும். அதனால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். பிள்ளைகள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கின்ற பொழுது நல்ல குழந்தைகளாக தான் பிறக்கின்றன. அந்த குழந்தைகளை மாற்றக்கூடியவர்கள் பெற்றோர்கள் தான். அந்த குழந்தைய நல்லவனாவதும் கெட்டவனாவதும் அந்த தாய் தகப்பனுடைய வளர்ப்பில் தான். நாம நல்ல விதமா நடந்து கொள்ள வேண்டும் பிள்ளைங்களுக்கு முன்னால. அந்த பிள்ளைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே நல்ல விஷயங்களை நாம் சொல்லிக் கொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் தீக்குச்சியும் தீப்பெட்டியும் பேசிக்கிட்டான். தீக்குச்சியும் தீப்பெட்டியும் பேசிக் கொண்டதான். தீக்குச்சி சொல்லிச்சான் தீப்பெட்டியை பார்த்து, நீ எனக்குள்ள ரொம்ப பாதுகாப்பா இருக்கிற, ஆனா இந்த பாழா போன மனிதன் சமயங்கள்ல பாதுகாப்பாக இருக்கக்கூடிய என்னை திடீரென்று எடுத்து பட்டுன்னு கொளுத்துறான், நான் சட்டுன்னு செத்து போயிடுறேன். ஆனா நீ பாரு, நீ நல்லாவே இருக்கிற, உன்கிட்டையும் அந்த தீப்பெட்டிக்கான அந்த மருந்து தான் இருக்கிறது, என்கிட்டயும் அந்த மருந்து தான் இருக்குது, ஆனா நான் தினம் தினம் செத்துக்கிட்டே இருக்கிறேன், நீ கொஞ்ச நாள் இருந்து கொண்டே இருக்கிறாய் என்று தீக்குச்சி சொல்லிட்டான்.
தீக்குச்சியினுடைய முன்னாலேயும் அந்த மருந்து தான் இருக்கு, தீப்பெட்டியினுடைய ரெண்டு பக்கத்தினுடைய ஓரங்களையும் அந்த மருந்து தான் இருக்குது. நம்ம ரெண்டு பேருமே பயன்பாட்டுக்கு உரியவர்கள். ஆனா தினம் தினம் நான் செத்து கொண்டு இருக்கிறேன், நீ எப்பயுமே அப்படியே நல்லாவே இருக்கிற அப்படின்னு தீக்குச்சி சொன்னிச்சான். அப்ப தீப்பெட்டி சொன்னதான், என்கிட்ட அளவா மருந்து இருக்குது, அதனால நான் ரொம்ப நாள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். உன் தலையில கொஞ்சம் கனம் இருக்குது, அதனால நீ உடனே செத்து போயிடுற. உன் தலையில கொஞ்சம் கனம் இருக்குது, அதனால நீ உடனே செத்து போயிடுற என்று அந்த தீப்பெட்டி சொன்னதான். அந்த மாதிரி நாம இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் பெருமை, ஆணவம், எந்த குணங்கள் நம்மிடத்தில் தவறான குணங்கள் இருக்கின்றதோ அந்த குணங்கள் நம்மை நல்லவனாக வாழ விடாது. நம்முடைய வளர்ச்சியை அவை தடுத்துவிடும், நம்முடைய வளர்ச்சியை அது அழித்துவிடும். அதனால நம்ம என்ன செய்யணும்னாக்கா, நம்ம சின்ன வயசுல இருந்தே நல்ல நல்ல பழக்கங்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் பிள்ளைகளுக்கு. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டாவதாக அருளப்பட்ட வகையில் ஒரே ஒரு மெசேஜ் அல்லாஹ் தஆலா சொல்லுவான். யா அய்யுஹல் முதஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ சியாபக ஃபதஹிர். உம்முடைய ஆடைகளை சுத்தமாக வைத்துக் கொள்வீராக, நீ என்னைக்குமே சுத்தமாக இருக்கணும் என்று அல்லாஹ் தஆலா கேட்டுக்கொள்கிறார் நபிகளாரை. நபிகளாருக்கு கேட்டுக்கொண்ட விஷயங்கள் அனைத்தும் அது நமக்கும் பொருத்தமானதுதான். நாம் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். காலையில எழுந்திருச்ச உடனே இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய குழந்தைகள் எல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் அது 2 நாள் குளிச்சாவே பெரிய விஷயம். ஏன்னா 7:45 8 மணிக்கெல்லாம் வேன் வந்துருது. பிள்ளைங்க நல்லா தூங்கி ஒரு 6, 6:30 மணிக்கு எழுந்திருக்கிறாங்க. அவர்கள் பல்லை விளக்கி கொண்டு 1க்கு 2க்கெல்லாம் போயிட்டு வந்து யூனிஃபார்மா உடுத்தி ஷூவை போட்டு சாக்ஸை போட்டு, ஏ அப்பா, அந்த 7:55க்கு வேன் வருதுன்னா 7:54க்கு தான் வீட்டை விட்டே கொண்டுட்டு வருவோம் பிள்ளைங்களை. குளிக்கிறதுக்கான வாய்ப்பே பிள்ளைகளுக்கு குறைஞ்சு போச்சு. நம்ம ஊரை சுத்திக்க குளங்களும் ஆறுகளும் நிறைய ஓடைகளும் ஓடிக்கொண்டிருந்தாலும் கூட, நம்முடைய வீடுகளுக்கே அருமையாக தண்ணீர் வந்து கொண்டிருந்தாலும் கூட, அந்த குளிக்கக்கூடிய அந்த நேரம் நம்மிடத்தில் குறைந்து போய்விட்டது. மாலையில் அந்த பிள்ளைகள் வந்த உடனேயே அவர்களுக்கு டியூஷன் காத்து கொண்டிருக்கிறது. டியூஷனுக்கு போயிடுறாங்க. திரும்ப அந்த பிள்ளைங்க டியூஷனுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது 6:30 மணி 7 மணி. இனிமேல் போட்டு பிள்ளைங்க தலைக்கு குளிச்சா நல்லா இருக்காதுன்னு சொல்லி நாளைக்கு பார்த்துக்குவோம், நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி பார்த்தா கடைசியில சனிக்கிழமை தான், இல்லை ஞாயிற்றுக்கிழமை தான்.
ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்மிடத்தில் உருவாகி வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளை தினம் குளிக்க வைக்கணும். தினம் இல்லாட்டினா ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது அந்த பிள்ளைகளை குளிக்க வைக்க வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதுதான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஃபசியாபக ஃபதஹிர், உங்களுடைய ஆடைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காட்டினார். ஒரு குடையும் கொடை ஒரு செருப்பும் பேசிக் கொண்டதான். கொடை செருப்பு சொல்லிச்சான், என்ன மனிதன் ரொம்ப விலை கொடுத்து வாங்குறான், 1000 ரூபா 2000 ரூபான்னு சொல்லி ஷூ இந்த மாதிரி செருப்பெல்லாம் விலை கொடுத்து வாங்குறான். அவன் காலையில என் மேல ஏறி நின்றான் அப்படின்னாக்க ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கான், ரொம்ப தூரம் நடக்கிறான், என்னை போட்டு மிதிரான்னு மிதிக்கிறான், என்னை பாடா படுத்துறான் அந்த பாய் பயிலுவ. இப்படி எல்லா தேவைகளுக்கும் கல்லு மேலையும் முள்ளு மேலையும் நடப்பதற்கெல்லாம் என்னை அவன் பயன்படுத்திக் கொள்கிறான். கடைசியாக வீட்டுக்குள்ள போகும் பொழுது வீட்டு வாசலுக்கு வெளியவே என்னை விட்டுட்டு உள்ளுக்கு போயிடுறான். நான் விலை அதிகம், எல்லா நேரத்திலையும் அவனுக்கு நான் பாதுகாப்பா இருந்தேன். பாதுகாப்பா இருந்த என்ன வீட்டு வாசலையே விட்டுட்டு அவன் உள்ளுக்கு போயிட்டான். நீ 60 ரூபா கொடை தான், அவன் தலைக்கு மேல நீ நிக்கிற. நீ 60 ரூபா கொடை தான், நீ தலைக்கு மேல நிற்கிறாய். அவன் பத்திரமா எடுத்து கொண்டு போய் வீட்டுக்கு உள்ள ஆணியில அங்க எங்க பத்திரமா மாட்டி வைக்கிறான். ஆனா விலை எனக்கு அதிகம், உனக்கு விலை குறைச்ச, ஆனா நீ அங்க இருக்கிற. மனிதனுடைய சிந்தனையை பாரு. விலை உயர்ந்த என்னை வீட்டுக்கு வெளியில் விடுகிறான், விலை குறைந்த உன்னை வீட்டுக்கு உள்ளே விடுகிறான் என்று அந்த செருப்பு ஆதங்கப்பட்டு சொன்னதாம். அப்பொழுது அந்த கொடை சொல்லுதான், நீ அசுத்தமாக இருக்கிறாய், அதனால உன்னை வெளியே விட்டுட்டான். நான் எப்பவுமே சுத்தமாக இருக்கிறேன், அதனால அவன் என்ன பத்திரமா உள்ளுக்கு எடுத்துட்டு போறான் என்று கொடை சொன்னதா. அந்த மாதிரி அல்லாஹு தஆலாவாக இருந்தாலும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களாக இருந்தாலும் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தமாக இருப்பவர்களை தான் நாம் பிரியப்படுவோம். சுத்தமாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருப்பவர்களை தான் நாம் பிரியப்படுவோம். அப்படி நம்முடைய பிள்ளைகளை நாம் சுத்தமானவர்களாக, நல்ல ஒழுக்கமுடையவர்களாக நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் அபூ தாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல அபூ கதாதா அப்படிங்கிற ஒரு சஹாபி வரார். அவர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் வந்து தலை வாரிக்கலாமா, தலை சீவிக்கலாமா அப்படின்னு கேட்கிறார். என்ன தாடியெல்லாம் பெருசாக வச்சிருக்கிறார், தலை முடியெல்லாம் நிறைய வச்சிருக்கிறாரு, நான் தலை வாரிக்கலாமா? தாராளமா தலை சீவிக்குங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். நல்லா எண்ணெய் வச்சு தலை சீவுங்க என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே அந்த அபூ கதாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், நான் தினம் 2 முறை தலைவாரிக் கொள்வேன், எண்ணெய் வைத்து தலை சீவிக் கொள்வேன் என்று அந்த சஹாபி சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் அபூதாவூதில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதாவது இந்த ஹதீஸை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்போ உள்ள இளைஞர்களாக இருந்தாலும் சரி, சிறுவர்களாக இருந்தாலும் சரி, அதே போல போய் தலை சீவிக்கிறாங்க. அப்படி அழகா தலை சீவிக்கிறான். ஆனா அந்த முடி மட்டும் என்னன்னு தெரியல, அப்படி நேரா மேலேயே நிற்குது. இப்படி கொஞ்ச நேரம் நல்லா தலை சீவிட்டு கண்ணாடியெல்லாம் பார்த்து தலையை சீவிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வரும்பொழுது திரும்ப தலையை கழட்டி விட்டுட்டு வெளியே வந்துடுறான். கேட்டா அதான் நல்லா இருக்குது அப்படிங்கிறான். அந்த தலை சீவுறதுல பல மாடல் இன்னைக்கு வந்துருச்சு. தலை சீவுறதுல பல மாடல்கள் வந்து விட்டது. அதனாலதான் மதரசாக்கள்லாம் நம்ம என்ன செய்யறோம், முடிய குறைச்சிக்க, முடிய குறைச்சிக்க, முடிய குறைச்சிக்க. ஆகவே நம்முடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கின்றனவோ அத்தனை நல்ல பழக்க வழக்கங்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்பதன் மூலமாக மட்டுமே நம்முடைய பிள்ளைகளின் எதிர்கால வாழ்வை சரியான முறையில் தீர்மானிக்க முடியும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பதோடு நமக்கும் நாமும் நல்லவர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.